மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தலாம் எந்த நேரத்திலும் அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் எதிராக ஈரானும் தாக்குதல்களை நடத்தலாம் எதுவும் நடக்கலாம் மத்திய கிழக்கிலே என்கிற ஒரு நிலை தற்போது இருக்கிறது இப்படியான சூழல்ல தான் ஈரானுக்கு நேரடி உதவிக்கு ஏதாவது நாடுகள் வருமா ரஷ்யா வருமானு பாத்தீங்கன்னா நிச்சயமாக ஓப்பனாக பப்ளிக்கில் வர மாட்டாங்க மூன்று நாட்களுக்கு முப்பத்தி ஒன்பது மிக பிரம்மாண்டமான விமானங்கள் ஈரானிலே தரையிறங்கி இருக்கிறது சைனாவினுடைய விமானங்கள் என்கிற தகவல்கள் பரபரப்பாக இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது இந்த முப்பத்தி ஒன்பது விமானங்களில் என்ன கொண்டு வரப்பட்டது ஈரான் தோத்துருச்சுன்னா மொத்த மத்திய கிழக்குமே நம்ம அத்தனை பேருமே அடிமைகள் தான் கொத்த அடிமைகள் தான்டான்னு இப்போ எழுதி கொடுத்ததை விட கூடுதலாக கொடுக்க வேண்டி வந்துடும் தோக்காம ஜெயிச்சுட்டாங்க என்று சொல்லி சொன்னா மத்திய கிழக்கினுடைய ஜாம்பவானாக இனிமேல் ஈரான் தான் இருக்க போகிறது என்பது நிலை பெற்றுவிடும் அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக ஆகும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய தாக்குதல்கள் நிறுத்தப்பட்டு கிட்டத்தட்ட நூற்றி ஏழாவது நாளில் இன்னைக்கு நம்ம நின்று கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் யுத்த நிறுத்தம் என்பது அறிவிக்கப்பட்டாலும் இஸ்ரேலுடைய தாக்குதல்கள் நிறுத்தப்படவில்லை என்பதுதான் யதார்த்தபூர்வமான உண்மையாக இருக்கிறது இன்றைக்கும் இஸ்ரேல் நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல்களில் காசா பகுதிகளில் ஏழு அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் இருக்கிறார்கள் பதிமூன்று பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளை காசாவில் இருக்கக்கூடிய அல் ஜசீராவினுடைய பத்திரிகையாளர்கள் வெளிப்படுத்தக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்க முடியும் இப்படியான ஒரு சூழலில் காசா என்பது மொத்த அழிவு மண்டலமாக காட்சி அளிக்கிறது மொத்தமாக இடிபாடுகள் நிறைந்த ஒரு நாடாக இருக்கக்கூடிய அந்த பகுதி மொத்த குப்பை காடாக மாறி இருக்கிறது சுகாதாரம் சீர்கெட்டு போயிருக்கிறது எந்த ஒரு வளமும் பலமும் இல்லாத ஒரு பகுதியாக காசா இருக்கிறது இந்த நிலையில் உணவு இல்லை குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை எடுப்பதற்கு மருந்துகள் இல்லை இந்த தட்டுப்பாடுகள் நிரந்தர பிரச்சனையாக காசாவுக்குள் மாறி இருக்கக்கூடிய சூழல்ல சுற்றி வர காசாவை ஒட்டிய அரபு பிரதேசம் முழுவதும் பரபரப்பின் உச்சத்தில் காணப்படுவதும் நமக்கெல்லாம் தெரியும் எந்த நேரத்திலும் ஈரான் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தலாம் எந்த நேரத்திலும் முன்கூட்டியே அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் எதிராக ஈரானும் தாக்குதல்களை நடத்தலாம் எதுவும் நடக்கலாம் மத்திய கிழக்கிலே என்கிற ஒரு நிலை தற்போது இருக்கிறது இப்படியான சூழலில் தான் ரமல்லாவில் வெஸ்ட் பேங்க் என்கிற மேற்கு கரையினுடைய ரமல்லா நகரத்தில் இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினால ஒரு பாலஸ்தீன இளைஞர் கொல்லப்பட்டிருக்கிறான் என்கிற செய்திகளோடு சகிதாகி இருக்கிறார் என்கிற செய்திகளோடு அங்கிருக்கக்கூடிய குடியேறிகள் குடியேறிகள்ன்னா பாலஸ்தீனத்தினுடைய பகுதிகளை ராணுவம் என்று சொல்லுகிற இஸ்ரேலுடைய ஆக்கிரமிப்பு படைகள் கைப்பற்றுவாங்க அதற்கு பிறகு ஆயுதங்களோடு யூதர்கள் உள்ளே நுழைவார்கள் இவர்கள் தான் செட்லஸ் அல்லது குடியேறிகள் என்று அழைக்கப்படுகிறார்கள் உள்ள நுழைஞ்சு அங்கே இருக்கக்கூடிய அப்பாவிகளுடைய வீடுகள் வாகனங்கள் எல்லாத்தையுமே பறிச்சுக்கிடுவாங்க இந்த குழு இன்றைக்கும் ரமல்லாவில் இருக்கக்கூடிய அதாரா நகரத்துக்குள்ள நுழைஞ்சி அங்கே இருக்கக்கூடிய பகுதிகளை தாக்கி அழித்து கைப்பற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளை வஃபா நியூஸ் ஏஜென்சி இன்றைக்கு உறுதிப்படுத்தி இருக்கிறது என்கிறது அல் ஜசீரா உடைய செய்தி தொகுப்பு இப்படி தொடர்ந்து காசா மீதும் பாலஸ்தீனத்தினுடைய வெஸ்ட் பேங்க் பகுதிகளையும் இஸ்ரேல் பலவிதமான தாக்குதல்களையும் நடத்தி வருகிற இந்த சூழல்தான் பாலஸ்தீன விடுதலை அமைப்புக்கு எதிராக அடுத்து என்ன செய்வது என்பது அனைவருக்கும் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கேள்வி அமெரிக்கா இஸ்ரேல் உள்ளிட்ட அவர்களுடைய நேச நாடுகளுக்கு குறிப்பாக இருந்து இஸ்ரேல் வெளியேற்றப்பட வேண்டும் சமாதான ஒப்பந்தத்தின் பிரகாரம் அதே நேரத்தில் வெளியேறினால் என்ன செய்வது பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய பலம் கூடிவிடுமே என்பதற்காக இஸ்ரேல் என்ன பண்றாங்கன்னு கேட்டால் யாசர் அபு ஷபாப் உள்ளிட்ட முனாஃபிக்குகள் சில பேரை ஒருங்கிணைத்து சில குழுக்களை உருவாக்கி இருக்கிறது காசாவுக்குள்ள பாலஸ்தீனத்தினுடைய விடுதலை சுதந்திரத்திற்காக ஒரு படை பதினாலு குழுக்களை கொண்டு போராடி கொண்டிருக்கிறது இரண்டு ஆண்டுகளாக உலகில் யாரும் எதிர்பார்க்காத ஒரு யுத்தத்தை அவர்கள் நடத்தி வெற்றி இந்த காசாவை விதமாக பாலஸ்தீனத்தை இழந்து விடும் விதமாக யூதர்களுக்கும் துணை போகிற விதமாக அவர்களுடைய பணத்தையும் ஆயுதத்தையும் எடுத்துக்கொண்டு யாசர் அபு ஷபாப் உள்ளிட்ட சில பேர் சில குழுக்களை ஒருங்கிணைச்சி பாலஸ்தீன விடுதலை போராளிகளுக்கு எதிராகவே தாக்குதல் நடத்தக்கூடிய காட்சிகள் தொடர்ந்தது யாசர் அபு ஷபாபை பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் சுட்டு கொன்று விட்டார்கள் அதற்கு பிறகு அவனுக்கு பிறகு தொடர்ந்து வரக்கூடிய சில பேர் அதே வேலையை செய்து வருகிற நிலையில்தான் தற்போது இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைகள் அதற்குள் இஸ்ரேல் நுழைந்து விட்டால் காசாவினுடைய மேலதிக பகுதிகளை விட்டு இஸ்ரேல் வெளியேற வேண்டி வரும் வெளியேறுகிற போது அந்த பகுதிகளில் பாலஸ்தீன விடுதலை அமைப்புக்கு எதிராக உள்ளுக்குள்ளேயே குழுக்களை உருவாக்கி சண்டைக்கு விட்டுட்டு போயிட்டாங்க என்று சொன்னால் பலத்த ஆயுதத்தோடு அதே போன்று பலத்தோடு விட்டுட்டு போயிட்டாங்க என்று சொல்லி சொன்னால் அந்த ரெண்டு தரப்புமே அடிச்சுக்கிட்டு செத்துக்குருவாங்க ரெண்டு பேருமே அடிச்சுக்கிட்டு சாகிறதுனால இஸ்ரேலுக்கு தான் லாபம் ஏன்னா இரண்டு பேருமே இஸ்ரேலை பொறுத்தவரையில் ஒன்று தான் அவர்களே சண்டை இடுவதற்கு பதிலாக உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு குழுவை வைத்து சண்டை வைக்கப் போகிறார்கள் இது பெரும்பாலும் எங்கெல்லாம் போராட்டங்கள் நடந்ததோ எங்கெல்லாம் விடுதலைக்கான போராட்டங்கள் நடந்ததோ அங்கெல்லாம் பிரித்தாலும் சூழ்ச்சியால் மேற்கொள்ளப்பட்ட ஒரு திட்டமிட்ட வளமையான சூழ்ச்சியைத்தான் அவர்கள் செய்கிறார்கள் ஆனால் இதுவரைக்கும் காசாவுக்குள் அது வெற்றி பெறவில்லை இன்றைக்கு நியூயோர்க் டைம்ஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தியில் கூட இந்த மாதிரி சில்லறத்தனமான விஷயங்களை தான் இஸ்ரேல் காசாவுக்குள் நம்புகிறது மேலதிகமாக சமாதான உடன்படிக்கையினுடைய பகுதிகளை இஸ்ரேல் நம்பவில்லை இது இஸ்ரேலுக்கு பலத்த பின்னடைவை தான் கொடுக்கும் என்று அவர்களுடைய ஆய்வாளர்களை கொண்டு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்புகளில் சொல்லி இருக்கக்கூடிய காட்சிகளையும் நம்ம பார்க்க முடிகிறது இப்படியான சூழலில் நமக்கு பின்னால் தெரியக்கூடிய இந்த பகுதி ரஃபா கடவை என்று சொல்லப்படும் ரஃபா எடுக்கப்பட்டிருக்கிறது இந்த ரஃபா இந்த பக்கமாக நமக்கு தெரிகிறது ஈஜிப்ட் பக்கமான பகுதி இதற்கு அடுத்த பக்கம் இருப்பது காசாவினுடைய பகுதி இந்த பகுதியை ஈஜிப்டும் அடுத்த பகுதியை இஸ்ரேலும் தற்போது கையில் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் கட்டுப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் ஈஜிப்ட் மிக தெளிவாக ரஃபா கடவையை திறப்பதற்கு தயார் என்று சொல்கிறார்கள் எங்க பகுதியை நாங்கள் ஓபன் பண்ண தயார் ஆனா நீங்க உங்க பகுதியை ஓப்பன் பண்ணணும் அப்படி ஓபன் பண்ணினாத்தான் இங்க இருக்கக்கூடிய உதவிகள் காசாவுக்குள் வரும் என்று இன்றைக்கும் ஈஜிப்டினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் கோரிக்கை விடுத்திருக்க கூடிய நிலையில ரஃபா பார்டரை ஓப்பன் பண்ணாம அதற்கு பதிலாக ஒரு பார்டரை உருவாக்குவது இந்த பார்டர்ல ரஃபா என்கிற இந்த கேட்டுக்கு பதிலாக இன்னொரு கேட்டை புதுசாக உருவாக்குறது தொடர்பாக ஒரு திட்டத்தை இஸ்ரேல் இன்றைக்கு முன்வைத்திருக்கிறது அந்த திட்டத்தின் பிரகாரம் அவங்க சொல்ல வருகிற செய்தி என்னன்னு கேட்டால் புதிதாக உருவாக்கப்படுகிற கடவை புதிதாக உருவாக்கப்படுகிற கேட்டுங்கிறது ஒரு பலத்த பாதுகாப்பு சோதனைகளுக்கு உட்படுத்தப்படுகிற கேட்டாக இருக்கும் இதிலே அடையாள சரிபார்ப்பு மிக துல்லியமாக நடத்தப்படும் அதே போன்று எக்ஸ்ட்ரே பரிசோதனையும் அதிலே நடத்தப்படும் அதை தாண்டி அதிலே பயணிக்கிற அத்தனை பயணிகளுக்கும் கடுமையான கண்காணிப்பு வழிமுறைகள் எல்லாம் வழங்கப்படும் இந்த தகவல்களோடு சேர்த்து இஸ்ரேலுடைய பாதுகாப்பு வட்டாரங்கள் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய தகவல்களையும் அல் ஜசீரா சுட்டிக்காட்டுகிறது அந்த அடிப்படையில் அவங்க என்ன கேட்டால் ஐரோப்பிய ஒன்றியம் யூரோப் யூனியனும் பாலஸ்தீனத்தினுடைய பொது புலனாய்வு அமைப்பு அதாவது காசாவுக்குள்ள கிடையாது பாலஸ்தீன அத்தாரிட்டி இருக்கிறாங்களா இல்லையா அவர்களிடம் இருக்கக்கூடிய புலனாய்வு அமைப்பு இந்த ரெண்டு பேரும் இணைந்து என்ன பண்ணுவாங்கன்னா இந்த கடவை புதிய கேட்டை வந்து க கண்காணிப்பாங்க அவங்க எப்படி கண்காணிப்பாங்கன்னு சொல்லி சொன்னால் உள்ளே நுழைகிற யாராக இருந்தாலும் அதே நேரத்தில் வெளியே போகிற யாராக இருந்தாலும் அவர்களுடைய தகவல்கள் முழுமையாக பெறப்படும் இந்த தகவல்களை எடுக்கிற வேலையை யூரோப் யூனியனுடைய அதிகாரிகளும் அதே போன்றே பாலஸ்தீன புலனாய்வு பிரிவினுடைய அதிகாரிகளும் எடுப்பாங்க பட் ஆனால் இது யாரிடத்தில் கொடுப்பாங்கன்னு சொன்னால் இஸ்ரேலுடைய ஷின்பத் உள்நாட்டு உளவு பிரிவிடத்தில் கொடுக்கப்படும் அவங்க ஓகே பண்ணினா மட்டும்தான் இங்கிருந்து வெளியே போகவும் முடியும் உள்ள வரவும் முடியும் அதாவது மொத்தத்தில் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா இந்த ரஃபாவை நாங்க எப்படி எங்க கண்ட்ரோல்ல வச்சிருக்கிறோமோ அதே மாதிரி தான் புதிதாக ஒரு கேட் ஓப்பன் பண்ணினாலும் வச்சுக்கிருவோம் ஆனால் உலகத்துக்கு என்ன காட்டுவாங்கன்னா அந்த கேட்டை நிர்வகிக்கிறது யார் தெரியுமா ஈஜிப்டும் இல்லை நாங்களும் இல்லை அந்த கேட்டை யூரோப் யூனியனும் பலஸ்டைன் உள்நாட்டு உளவு பிரிவும் தான் மேனேஜ் பண்றாங்க என்று சொல்லுவாங்க ஆனால் முழுமையான

உறுதுணையாக நின்ற எப்பொழுதுமே காசாவுக்குறுதுணையாக நிற்கிற ஈரானை அடித்து கீழே வீழ்த்துவதுதான் மத்திய கிழக்கில் மொத்த அடிமைகளை நமக்கு கீழே கொத்தடிமைகளாக வைத்துக் கொள்வதற்கான ஒரே வழி என்கிற இடத்திற்கு இஸ்ரேலும் அமெரிக்காவும் வந்திருக்கிறது ஈரான் இருக்கிற வரைக்கும் நம்மால் மத்திய கிழக்க கண்ட்ரோல் பண்ண முடியாது எங்கெல்லாம் அமெரிக்கா கண்ட்ரோல் பண்ண முடியும் மத்திய கழக்க கண்ட்ரோல் பண்ண முடியாமல் இருக்கிறதுக்கான காரணம் ஈரான் என்னென்னா ஈரான் இருக்கிறது ஈரானுக்கு உதவியாக லெபனானில் ஹிஸ்புல்லாக்கள் இருக்கிறார்கள் அதேபோன்று யமனில் ஹூத்திஸ் இருக்கிறார்கள் ஈராக்குள்ள பல படைப்பிரிவுகள் இருக்கிறார்கள் இப்படி பல பிரிவுகளை அவங்க உருவாக்கி ட்ரெயின் பண்ணி ஆயுதங்களை கொடுத்து அவங்களுடைய ஃப்ரொக்சிஸாக வைத்து கொண்டிருக்கிறார்கள் எனவே ஈரான் தலைக்கு அடித்து விழுத்து சொன்னால் மொத்தமாக எல்லாம் காலியாக இதில் பல நன்மைகள் இருக்கிறது ஈராக்கினுடைய எண்ணெய் வளத்தை அப்படியே மொத்தமாக அபகரித்து கொண்டதை போல ஈரானுடைய எண்ணெய் வளத்தை மொத்தமாக அபகரித்து கொள்ள முடியும் ஈரானில் இருக்கிற பெருந்தொகையான அரிய வகை கனிமங்களை மொத்தமாக அபகரித்து கொள்ள முடியும் ஈரானில் இருக்கக்கூடிய எரிவாயு உற்பத்தியை மொத்தமாக அவர்கள் குத்தகைக்கு எடுத்துக்கொள்ள முடியும் மொத்தமாக அவர்களே கையிலே எடுத்துக்கொள்ள முடியும் இது எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு விட்டார்கள் என்று சொன்னால் சீன சீனாவிடம் அமெரிக்கா தங்கி நிற்க வேண்டிய கிடையாது எந்த ஒரு எல்லாமே அவங்க கிட்ட இருக்கும் அதுக்காகத்தான் ஈரான் வெனிசுவேலா எல்லா இடத்திலேயும் அவங்க இந்த சண்டையை உண்டாக்கிக்கிட்டே இருக்கிறாங்க இப்படியான ஒரு சூழல்ல ஈரானோடு எந்த நேரமும் ஒரு சண்டை ஏற்படலாம் லிங்கன் உள்ளிட்ட மிக பிரம்மாண்டமான ஏழு கப்பல்கள் தற்போது மத்திய கிழக்கை நெருங்கிக் கொண்டே இருக்கிறது இரான் மேல பன்னிரண்டு நாள் வார் நடந்ததா இல்லையா இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில இந்த நேரத்திலும் இதே மாதிரி கப்பல்கள் தான் வருகை தந்தது தாக்க மாட்டாங்க மாட்டாங்கன்னு நினைக்கும் போதுதான் இஸ்ரேலுக்கு சப்போர்ட்டிவாக அணு நிலையங்கள் மேல அமெரிக்கா தாக்குதல்களை நடத்தியது அதே மாதிரி அமெரிக்கா தாக்குதல் நடத்தாது என்று மட்டும் ஒரு முடிவுக்கு வந்துவிட முடியாது நடக்கலாம் நடக்காமலும் இருக்கலாம் என்கிற ஒரு நிலை தான் இருக்குது இந்த நேரத்தில் ஈரானுடைய தயாரிப்புகள் எப்படி இருக்கிறது என்று பார்த்திங்கன்னு சொன்னால் ஈரானுக்கு நேரடி உதவிக்கு ஏதாவது நாடுகள் வருமா ரஷ்யா வருமானு பார்த்திங்கன்னா நிச்சயமாக ஓப்பனாக பப்ளிக்கில் வரமாட்டாங்க அதே மாதிரி சீனா வருவாங்களான்னா ஓப்பனாக பப்ளிக்கில் அவங்களும் வரமாட்டாங்க அப்படி வர்றதா இருந்தால் பஷர் அல் உதவியாகவே ரஷ்யா போயிருக்கணும் பஷர் அல் அசாதினுடைய ஆட்சி சிரியாவில் கவிழ்க்கப்படுகிற நேரத்தில் அந்த ஸ்பாட்டிலேயே சிரியாவினுடைய கடல் எல்லையில் தான் ரஷ்யாவினுடைய மிக பிரம்மாண்டமான இராணுவ கப்பல் நின்றது ரஷ்யாவினுடைய படைத்தளம் அங்கே இருந்தது எல்லாத்தையுமே காலி பண்ணிக்கிட்டு ரஷ்யா வெளியே போயிட்டாங்களே தவிர நின்று முடிக்கலை ஆதரவாக நிற்கலை ஈரானுக்கும் அப்படி நிற்பதற்கான எந்த வாய்ப்புகளும் இல்லை ஆனால் சண்டைக்கு முன்பதாக ஈரானுக்கு தேவையானவற்றை அவர்கள் செய்கிறார்கள் என்பதை மட்டும் மிக தெளிவாக பார்க்க முடிகிறது குறிப்பாக கடந்த மூன்று நாட்களுக்குள்ளாக கடந்த இந்த வாரத்துக்குள்ள மூன்று நாட்களில் ஒவ்வொரு நாளும் அடிப்படையில் ஒரு நாளைக்கு பதிமூன்று மிக பிரம்மாண்டமான விமானங்கள் வீதம் ஒரு நாளைக்கு பதிமூன்று விமானங்கள் மூன்று நாட்களுக்கு முப்பத்தி ஒன்பது மிக பிரம்மாண்டமான விமானங்கள் ஈரானிலே தரையிறங்கி இருக்கிறது சைனாவினுடைய விமானங்கள் என்கிற தகவல்கள் பரபரப்பாக இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது இந்த முப்பத்தி ஒன்பது விமானங்களில் என்ன கொண்டு வரப்பட்டது ஆயுதங்களா வேறு எதுவுமா என்கிற கேள்விக்கு பதில் இல்லை இந்த நேரத்தில் சீனாட்டை இருந்து ஈரான் எடுக்கிறதுக்கு எந்த விதமான பொருளும் கிடையாது சீனாட்டிலிருந்து அரிசி இறக்கணும் பருப்பு இறக்கணும் தேயிலை இறக்கணுங்கிற தேவையெல்லாம் இப்போ அவங்களுக்கு கிடையாது இப்போ அவங்களுக்கு இருக்கக்கூடியது அமெரிக்கா தாக்கினா அதை எதிர்கொள்கிறதான் ஆல்ரெடி உலகில் மிக பிரம்மாண்டமான வான்வழி படைப்பிரிவு பிரானிடத்தில் இருக்குது குறிப்பாக ட்ரோன் தயாரிப்புகள் பல வகையில் அவங்க ட்ரோன்களை உற்பத்தி செய்து ஏற்றுமதி பண்ணுறாங்க உக்ரைனில் ரஷ்யா பயன்படுத்துவதே ஈரானுடைய ட்ரோன்களை தான் இப்படி ட்ரோன் தயாரிப்பில் முன்னணியில் இருக்கக்கூடியவங்க பேலிஸ்டிக் ஏவுகணைகள் இருக்கிறது சுப்பர்சோனிக் ஹைப்பர்சோனிக் வகையான ஏவுகணைகள் அவங்ககிட்ட மூவாயிரத்துக்கு மேலே இருக்கிறதுங்கிறதுலாம் தெரியும் அதை இஸ்ரேல் வார்லையும் சிம்ம சொப்பனமாக அவங்க பயன்படுத்தி காட்டிட்டாங்க இதை தாண்டி சைனாவினுடைய இந்த முப்பத்தி து விமானங்களில் கொண்டு வரப்பட்டது என்ன உலகத்திலேயே மிக பிரம்மாண்டமான கடற்படை இருப்பது சைனாவிடத்தில் சைனா அமெரிக்கா ஒரு கப்பலை உருவாக்குகிற நேரத்தில் சைனா இருநூறு கப்பல்களை உருவாக்கும் என்கிறது பிபிசியினுடைய ஆய்வு பிரிவு இந்த அளவுக்கு சைனாவினுடைய கடற்படை பலம் இருக்கிறது எனவே வெறுமனே விமானத்தில் மாத்திரம் வந்த தகவல்கள் தான் தற்போது வெளியாகிருக்கு கடல் வழியாக சீனா எதையாவது அனுப்பி இருக்கிறதா ஈரானுக்கு என்கிற கேள்விகளும் இருக்கிறது எனவே எந்த நேரத்திலும் எதுவும் நடக்கலாம் ஏன்னா இதுக்கு முன்பதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுன்னு நினைக்கிறேன் அந்த டேட்டு கொஞ்சம் முன்ன பின்னாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது பெரும்பாலும் தொண்ணூற்றி ஆறு அல்லது தொண்ணூற்றி ஏழு கால பகுதிகளில் நார்வே என்ன பண்ணினாங்கன்னா திடீர்னு ஒரு ஏவுகணை பரிசோதனை நடத்தினாங்க அது ஒரு வகையான ஒளியை ஆய்வு செய்வதற்கான ஏவுகணை பரிசோதனை இந்த பரிசோதனையை நடத்துறதுக்கு ரெண்டு மாதத்துக்கு முன்பதாகவே ரஷ்யாவுக்கு அவங்க அறிவிச்சிட்டாங்க அப்போ விளாடிமிர் புட்டின் இருக்கல அதுக்கு முன்பதாக இருந்த அதிபர் இருக்கிற காலத்தில் அறிவித்தாலும் அது உரிய வகையில் ரஷ்யாவுக்கு போய் சேரலை இந்த ஏவுகணை ஏவப்பட்டு ஒரு சில நிமிடங்களுக்குள்ளாக ரஷ்யாவினுடைய வடதுருவத்தில் இருக்கக்கூடிய அந்த படைகள் எல்லாமே ரேடாரில் ஒரு புதிய வகையான ஏவுகணை நம்ம நோக்கி வருகுது என்கிறத அடையாளம் கண்டுட்டாங்க கண்ட காரணத்தினால அந்த ஒரு மணி நேரத்துக்குள்ள ரஷ்யாவினுடைய அதிபர் என்ன பண்ணுறாருன்னு கேட்டால் அணு ஆயுத தாக்குதலுக்கான பட்னை அமர்த்துறதுக்கு தயாரானாரு அதை உடனடியாக செயல்படுத்துறதுக்கு தயாரானாரு என்கிற செய்திகளை இன்னைக்கு நம்ம பார்க்க முடியுமனா நம்மளை நோக்கி ஏதாவது வந்து உடனே அதை அடிச்சிருவோங்கிறதுக்காக அவங்க தயாராக இருந்திருக்கிறாங்க எனவே ஆல்ரெடி ஈரான் அணு ஆயுத தயாரிப்புகளில் மும்முரமாக இருக்கிறது பெரும்பாலும் தயாரித்து விட்டது என்கிற தகவல்கள் எல்லாம் பல தடவைகள் இருக்கக்கூடிய சூழலில் தயாரித்திருந்தால் அதற்கான அடுத்த கட்ட பணிகளில் ஈரான் இருக்கிறது என்கிற கேள்வி தற்போது எழுந்து கொண்டிருக்கிறது தயாரிக்கவில்லை என்றாலும் சீனா ரஷ்யா வழியாக ஏதாவது அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது ஏன்னா எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்கள் தாக்குதலுக்கு வரும் எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களை தடுப்பதற்குரிய பலம் பிரான் எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்கள் நிறுத்தப்பட்டிருந்தால் அதை அடிச்சு அழிக்கிற வேலையை அவங்க கடந்த தாக்குதல பன்னிரெண்டு நாள் வாரில் இஸ்ரேலில் காட்டிட்டாங்க ஆனால் எஃப் தேர்ட்டி ஃபைவ் வருகிற போது அதை அடித்து கீழே விழுத்தாட்டுகிற அந்த தொழில்நுட்பம் அவர்களிடத்தில் எந்த அளவுக்கு இருக்கிறது என்கிற கேள்வி இருக்குது ஆனால் சைனாவிடத்தில் அந்த தொழில்நுட்பம் இருப்பதாக சொல்லப்படுகிறது அப்படி இருக்கும் அதனால தான் சவுதி அரேபியாவும் ஒன்றும் எஃப் தேர்ட்டி ஃபைவ் தாங்க இல்லைன்னா நாங்கள் சைனாட்ட வாங்குறோமுங்கிற அளவுக்கு ட்ரம்புக்கு பெரிய அழுத்தம் கொடுத்து கொண்டு அந்த அடிப்படையில் எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களை தடுக்கிற அல்லது அதை அடித்து நொறுக்குகிற அந்த ஆயுதங்கள் உள்ளிட்டு இது மாதிரி ஆயுதங்கள் வந்ததா என்கிற கேள்வியெல்லாம் ஏன்னா இன்றைக்கு உலகத்துக்கு தெரியாத பல ஆயுதங்களை பலரும் யூஸ் பண்ணுறாங்க மதுரோவை அரெஸ்ட் பண்ணது இருக்கு இல்லையா அதாவது நிக்கோலஸ் மதுரோ வெனிசுவேலாவினுடைய அதிபரை கைது பண்ணுகிற நேரத்தில் அந்த அங்கே இருந்த செக்யூரிட்டி கார்டெலாம் என்ன பண்ணினாங்கிற ஒரு மல்டி மில்லியன் கேள்வி நமக்கு முன்னாடி இருந்தது அந்த கேள்விக்கு இன்றைக்கு பென்டகன் பதில் சொல்லியிருக்கிறது அமெரிக்கா பதிலளித்திருக்கிறது அவர்கள் மதுரோவை கைது செய்வதற்கு முன்பதாக என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு கேட்டால் அந்த செக்யூரிட்டி கார்டுகளை தடுக்கும் விதமாக ஒரு வெப்பனை யூஸ் பண்ணியிருக்கிறாங்க அந்த வெப்பன் என்னன்னு சொன்னால் உச்ச அளவில் சப்தத்தை உண்டாக்குகிற ஒரு வெப்பன் ஒரு மனிதன் தாங்க முடியாத அளவுக்கு சவுண்டை கொடுத்தா காது வெட்டிச்சு காதில் மூக்கில் எல்லாம் ரத்தம் வந்து மரணிப்பதற்கும் இப்படியான ஒரு பயன்படுத்தி தான் அவர்களை மொத்தமாக செயலிக்க செய்து அவரை கைது செய்திருக்கிறோம் என்று இன்றைக்கு டொனால்ட் ட்ரம் வெளிப்படையாகவே கூறியிருக்கிறார் அமெரிக்கா இந்த ஆயுதம் இதற்கு முன்பதாக ஈராக்கில் பயன்படுத்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது வேறு எங்கும் பயன்படுத்தப்பட்ட மாதிரி இந்த சோமாலிய கடற்கொள்ளையர்களை தடுப்பதற்காக சில பொழுதுகளில் பயன்படுத்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது வெளிப்படையாக மதுரோ விவகாரத்தில் தான் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்கிறத இன்றைக்கு அமெரிக்கா அறிவித்திருக்கிறது அப்படி இருக்கும்போது அப்போ மதுரப்படுத்தங்கள் இல்லாமல் அப்படி தப்பினார் என்கிற கேள்விகளும் இருக்கிறது அது எப்படி செயல்படுதுங்கிறதெல்லாம் நமக்கு தெரியல ஆனால் இன்றைக்கு டிடபிள்யூ உள்ளிட்ட பல செய்தி சேனல்கள் இதை வெளிப்படையாகவே சொல்லி பார்க்க முடியும் இப்படியான சூழலில் சைனாவிடத்தில் என்ன ஆயுதங்கள் இருக்கிறது என்பதும் உலகத்துக்கு பெரும்பாலும் தெரியாது வெளியில தெரிகிற ஆயுதங்கள் மட்டும்தான் புதுசா என்ன வச்சிருக்கிறாங்க என்ன கண்டுபிடிச்சிருக்கிறாங்க என்கிற கேள்விகள் இருக்கும்போது ஈரானும் புது புதுதாக என்ன வைத்திருக்கிறது என்கிற கேள்விகளும் வருகிற போதுதான் இந்த யுத்தம் தற்போது ஆரம்பமாக போகிறது என்கிற நிலையில நேற்றைய தினம் அல் ஜசீராவுக்கு பேசிய ஈரானுடைய ஒரு முக்கியமான பாதுகாப்பு அதிகாரினுடைய பேட்டி அல் ஜசீரா ஒளிபரப்பினாங்க அதில் ஈரான் மீதான எந்த ஒரு தாக்குதலும் ஒரு பகிரங்க போர் செயலாகத்தான் கருதப்படும் எனவே நாங்கள் அதற்கு ஏற்றாற்போல் பதிலளிப்போம் எந்த ஒரு ஆக்கிரமிப்புக்கும் நாங்கள் எங்களுடைய வலுவான பதிலை கொடுப்போம் அனைத்து அமெரிக்க தளங்களும் எங்களுக்கு சட்டபூர்வமான இலக்குகளாக இருக்கும் என்பதை சொல்லி இருக்கிறார்கள் ஏன்னா சவுதியில் இருக்கக்கூடிய அமெரிக்கன் பேஸுக்கு அடிப்போம் கத்தரில் இருக்கிற அமெரிக்கன் பேஸுக்கு அடிப்போம் எங்கெங்கெல்லாம் ஜோர்டான் எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் அமெரிக்கன் பேஸுக்கு தான் நாங்கள் அடிப்போம் ஏன்னா அமெரிக்காவுக்கு அடிக்கிறத விட அமெரிக்காவுடைய பேஸுக்கு அடிக்கிறது ஈஸி உதய போர்ட்டில் மட்டும் பத்தாயிரம் பேர் இருக்கிறாங்க அமெரிக்காவினுடைய படைப்பிரிவை சேர்ந்தவர்கள் எனவே அங்கெல்லாம் நாங்கள் அடிப்போமுங்கிறாங்க எனவே அது யாருக்கான டபுள் சார்ஜ் அவங்களை அடித்தாங்கன்னா அவங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட் இருக்கிறது ஒன்று அரபு நாடுகளுக்கும் சேர்த்து கொடுத்ததாக ஆகிவிட்டது இரண்டாவது அமெரிக்காவுக்கு அடித்ததாக ஆகிவிட்டது எனவே இந்த யுத்தத்தில் ஈரான் ஜெயித்து விடுமாக இருந்தால் மத்திய கிழக்கினுடைய மாபெரும் வல்லரசாக அவர்கள் நிலைத்து நின்று விடுவார்கள் தோத்துட்டாங்க முழு அரபு தேசவுமே அடிமைகளாக நிலைத்து நின்று விடுவார்கள் இது நடக்க போறது ஒன்றுதான் என்னன்னா ஈரான் தோத்திரிச்சுனா மொத்த மத்திய கிழக்குமே நம்ம அத்தனை பேருமே அடிமைகள் தான் கொத்தடிமைகள் தான் இப்ப எழுதி கொடுத்தத விட கூடுதலாக கொடுக்க வேண்டிய வந்துரும் தோக்காம ஜெயிச்சுட்டாங்க என்று சொல்லி சொன்னா மத்திய கிழக்கினுடைய ஜாம்பவானாக இனிமேல் ஈரான் தான் இருக்க போகிறது என்பது நிலை பெற்றுவிடும் இதுதான் இந்த இடத்துல நடக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ரிசல்ட் ஆக இருக்கக்கூடிய நேரத்தில் தான் விமான தாங்கி கப்பல் குழு மத்திய கிழக்கை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது அமெரிக்காவினுடைய அந்த குழுவில் ஐயாயிரம் மாலுமிகளும் கடற்படையைச் சேர்ந்தவர்களும் இருப்பதாக சொல்லப்படுகிறது கூடுதலான போர் விமானங்கள் வரவழைக்கப்பட்டிருக்கிறது ஹெலிகாப்டர்கள் வரவழைக்கப்பட்டிருக்கிறது மின்னணு போர் விமானங்கள் மேலதிகமாக வரவழைக்கப்பட்டிருக்கின்றன என்கிற தகவல்களும் வந்திருக்கிற அதே நேரம் டெல்லியுள்ள இஸ்ரேலிய படைகளோடும் ஒரு கூட்டணிவை தற்போது ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது அமெரிக்கா அவர்களோடு அவங்க பேச்சுவார்த்தை நடத்தினாங்க நேற்று ஜா குஷ்னர் வந்திருந்தாரு ஸ்ரீ ஃபிட்காப் வந்திருந்தாங்க இப்படி எல்லாருமே வந்து இஸ்ரேலோடும் பெரிய பேச்சுவார்த்தைகளை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் மொத்தமான தாக்குதல்கள் ஈரான் மீது நடத்தப்பட வரலாம் என்கிற நிலையில தற்போது கே எல் எம் லுப்தான்சா உள்ளிட்ட பல விமான சேவைகள் ஈரான் வழியாக பறப்பதை தவிர்த்து கொண்டிருக்கிறார்கள் ஃபைனேஆர் விசேஆர் போன்ற பல முக்கியமான விமான நிறுவனங்கள் துபாய் அதே போன்ற அபுதாபிக்கான தங்களுடைய விமானங்களை சவுதியினுடைய வான்பரப்பை தான் அனுப்பி கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி கொண்டிருக்கிறது எனவே எந்த நேரத்திலும் எதுவும் நடக்கலாம் என்கிற செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும் பாலஸ்தீனம் சுதந்திரமடைய வேண்டும் பாலஸ்தீன மக்கள் நம்மை போன்று நிம்மதியானவங்களாக மாற வேண்டும் பால வேண்டும் என்கிற உரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக தொடர்ந்தும் ஜனாகரீதியாக குரலில் போமாக வாஹ்ரது அவானா அலமதுல்லா இரப்பில் ஆளுமை